ஆபிரகாமுடைய மனைவியை அபிமெலேக்கு எடுத்துக்கொள்கிறான். ஆண்டவர் எச்சரித்து ஆபிரகாமுடைய மனைவியை என்ன செய்கிறாரு? அவன் மூலமாய் அனுப்பி மீண்டுமாக அனுப்பி வைக்கிறார். இது நிமித்தமாக என்ன நடக்கிறது? இந்த காரியத்தை அவன் செய்தது நிமித்தமாக ரெண்டு காரியம். ஒன்று, நம்ம வாஸ்தவம் ஏழாம் வசனத்துல, நீ பிழைக்கும்படி அவன் உனக்கு வேண்டுதல் செய்வான். நீ ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள தொட்டையாக்கும், நீ செத்தே போயிருவ. அதனால நீ பிழைக்கும்படி ஆபிரகாம் முதலாவது உனக்கு ஜெபம் பண்ணுவான். ஸோ முதலாவதாக பிழைக்கும்படி ஜெபம் பண்ணான். ஆனாலும் ஆண்டவர் பாருங்க, அவருக்கு கோபம் தீரலை. எப்படி என்னுடைய வாக்குத்தத்தின் பிள்ளை என்ன செய்யலாம், நீ வந்து பிடிச்சி வைக்கலாம். அதனால என்ன ஆச்சு, இங்க பார்க்குறோம், அபிமெலேக்கினுடைய மனைவி, அபிமெலேக்கினுடைய வேலைக்காரி, இவங்களுக்கு வந்து இவங்க எல்லாம் பிள்ளை பெறாத மலடியா இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? பிள்ளை பெறாத மலடியா இருக்கிறாங்க. எது நிமித்தமாக? பதினேழாம் வசனத்தில் பார்க்கிறோம், சாராளி நிமித்தமாக அபிமெலேக்கின் வீட்டாரின் கற்பங்களை எல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சாரு? அடைத்திருந்தார். அதனால் அபிமெலேக்கு ஒரு அவன் பெலிஸ்தருடைய ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறான். அந்த இடம் பெலிஸ்தருடைய தேசம். அந்த இடத்துல அவன் இருக்கிறான் ஒரு ராஜாவாக. இப்போ பாருங்க, ஆண்டவர் அவனுடைய மனைவி அவனுடைய வேலைக்காருடைய கற்பத்தில் அடைச்சிட்டாரு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜோமனு, நான் உங்களுக்கு என்ன செய்வேன்? அனுக்கிரகம் பண்ணுவேன். பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிள்ளை இருந்துச்சா? இல்லை, பிள்ளை இல்லை. யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபிச்சான். அவன் அப்ப எப்படி இருக்கான்? பிச்சைக்காரனா இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? பிச்சைக்காரனா இருக்கிறான். இங்க ஆபிரகாம் அபிமெலேக்காக ஜெபிக்கிறான், அவங்க வேலைக்காரிகளுக்காக ஜெபிக்கிறான். எதுக்காக ஜெபிக்கிறான்? பிள்ளை பெரும்படி. ஆனா இவனுக்கு பிள்ளை இருக்கா? இவனுக்கு பிள்ளை இல்லை. இன்னொரு சம்பவத்தையும் வாசிப்போம். கொலோசியர் நான்கு பனிரெண்டு வாசிங்க. கொலோசியர் நான்கு பனிரெண்டு.
எப்பாப்பிராவும் உங்களுக்காக வாழ்த்துதல் சொல்லுகிறான்.
ம் எப்பாப்பிராவும் உங்களுக்காக வாழ்த்து சொல்கிறான்,
உங்களைச் சேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன்
உங்களை சேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன்
நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றிலும்
தேவனுக்கு சித்தமான எல்லாவற்றிலும் தேறினவர்களாயும் பூரண நிச்சயம் உள்ளவர்களாயும் நிலைநிற்க வேண்டும் என்று தன் ஜெபங்களில்
தேறினவர்களாயும் பூரண நிச்சயமுள்ளவர்களாயும் நிலைநிற்க வேண்டும் என்று தன் ஜெபங்களில் உங்களுக்காக எப்பொழுதும் போராடுகிறார்.
எப்பொழுதும் போராடுகிறான். தன்னுடைய கொலோசைய பட்டணத்துக்காக, கொலோசையில் இருக்கிற ஜனங்களுக்காக எப்படியாவது இவங்க தேவனை அறிஞ்சு வளரணும்னு சொல்லி இந்த எப்பாப்பிரா ஜோம்ன்றான். எங்கிருந்து ஜோம்ன்றான்? சிறைச்சாலையிலிருந்து ஜெபிக்கிறான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா, அல்லேலூயா. அப்போ என்னுடைய பின்னிலைமைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் எந்த நிலைமையில இருக்கிறேனோ அந்த நிலைமையில இருந்து நான் ஜெபிக்கணும். நிறைய பேர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, நான் நிறைய பேரை பார்க்கும்போது சொல்லுவேன், ஏதாவது சின்ன ஊழியத்தை செய்யுங்க பிரதர். அப்போ சொல்லுவாங்க, நானே கடனில் இருக்கிறேன். என்ன செய்றேன்? நானே கடன், நான் என்னத்தை ஜெபிக்க. சில பேருக்கு வியாதி இருக்கும், நீங்கள் வியாதிஸ்துக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, நானே வியாதியில் இருக்கு, நான் இங்கே ஜெபம் பண்ணேன். தேசத்தின் சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, என் குடும்பத்திலேயே சமாதானம் இல்லாமல் நான் எங்கே ஜெபம் பண்ணேன். இப்படி இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு சாக்கு போக்கு சொல்றாங்க. அதான் வெளிப்படுத்த சொல்லப்பட்டு, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் இருந்தபடியினால உனக்கு என்ன செய்வேன், ஆமா ஜெயத்தை கொடுப்பேன்னு சொல்லி வெளிப்படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு என்ன பலன் இருக்கிறதோ, ஆரம்பத்தில் சில டைம்ல சொல்ல சில தம்பிகளை ஜெபிக்க சொல்லுவேன், எனக்கு ஜெபிக்கவே தெரியாதுனே. அது உனக்கு என்ன தெரியுதோ என்ன செய், சோமனு. உனக்கு என்ன தெரியுதோ பாடு, உனக்கு தெரிஞ்சதை செய். அப்போ உங்க பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நான் சொன்னேன், யோபு சிறையிருப்பில் இருந்தான், அவன் பிச்சைக்காரனா இருந்தான். அப்படி ஒரு பிச்சைக்காரன் மாதிரி இருந்தான். ரோட்டில் உட்காந்து ஓட்டை எடுத்து சொரிஞ்சு அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தான். அப்படி இருக்கும்பொழுது தான் தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணான். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றி பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம், அல்லேலூயா. இரட்டத்தனையாய் ஆசீர்வதிச்சார். இங்கு ஆபிரகாம் ஜெபிக்கிறான். ஆண்டவர் ஜெபிக்க சொல்றாரு ஆபிரகாமையும். ஆனா அவனுக்கே குழந்தை இல்லை. அடுத்த அதிகாரத்தில் இருபத்தோராம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம், தேவன் குறித்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றான். அப்ப அது வரைக்கும் அவனுக்கு குழந்தை இல்லை. ஆண்டவர் ஆபிரகாமை ஜெபிக்க சொல்லுகிறார், நீ அபிமெலேக்கு அவனுடைய மனைவிக்காகவும் வேலைக்காரிகளுக்காகவும் அவனுடைய கர்ப்பத்தை துறக்கும்படியா என்ன செய்ய, நீ ஜெபம் பண்ணு. அவன் ஜெபம் பண்ணா கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுகிறார். இங்க எப்பாப்பிராவை பார்க்கிறோம், அவன் எங்க இருக்கான்? சிறைச்சாலையில் இருக்கிறான். அவன் உட்கார்ந்து அங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணி என்ன ஜெபம் பண்ண, ஆண்டவரே என் ஜனம் எப்படியாவது ஆண்டவர் அறியணும், ஆண்டவர் பக்கமா திரும்பணும். அந்த சிறைச்சாலையில் உட்கார்ந்து அவன் ஜெபிச்சுட்டு இருக்கிறான்.
இவங்கெல்லாம் சாக்கு போக்கு சொல்லலை. பவுலை பார்க்குறோம், அவன் அதிகமான நிருபங்களை உக்- எழுதுனது எங்கே உட்காந்து தான்? சிறைச்சாலை உட்காந்து எழுதுனான். இப்ப நம்மளை கொண்டு விட்டா என்ன ஆயிரும்? உட்காந்து உபவாசம் படிச்சோம். எதுக்கு? ஆண்டவரே இதை சிறையிலேருந்து வெளியே கொண்டு வாங்கப்பா. நான் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் ஒரு சிறைச்சாலையின் அனுபவத்தில் இருக்கலாம். அங்கே இருந்து நீங்கள் எதற்காக ஜெபம்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. நீங்கள் ஒரு ஒரு கடன் பிரச்சனையில் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கலாம். யோபை போல, ஆபிரகாமை போல, எப்பாப்பிராவை போல, பவுலை போல ஏதோ ஒரு சிறையிருப்பு, ஏதோ ஒரு கஷ்டம் நம்ம வாழ்க்கையில் இருக்கலாம். நீங்க இருக்கிற நிலைமையிலிருந்து சாக்கு போக்கு சொல்லாம நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்படும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா. நீங்க அதை செஞ்சு பாருங்க, நிச்சயமா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.